தீர்மானம் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதில் அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 பணிகளை எடுக்க சொல்லியிருக்காங்க. ஒன்று குடிநீர் பராமரிப்பு பணி, இன்னொரு குப்பை அகற்றுதல் சுகாதார பணி, 3 வந்துட்டு தெருவிளக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது. 3 பணிகளில் 3 சொல்கிறீங்கன்னா அதை எழுதிக்கிறோம். அதை கடைசியாக நீங்கள் சொல்லுங்கள், எழுதிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு படிச்சுட்டே வந்துடுறேன். பொருள் 2, விரிவுபடுத்தும் கிராமங்கள், சாலைகள், தெருக்கள், பொது சொத்துக்கள் இருந்துச்சுன்னா அந்த பேரை வந்து எடுக்கணும்ட்டாங்க. நம்ம பஞ்சாயத்தை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்ச வகையில் கிராம பேரோ,
ரொம்ப லேட் ஆகுது.
எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதை எடுத்து விட்டு நம்ம வேற பேர்.
நார்மல்
அது எப்படி இந்த கீழே காலனின்னு ஒரு பேர் இருக்கு?
காலனிங்கிறது வந்து ஜாதி பேர் கிடையாதுங்க.
ஒரு வக்கீல் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காப்ல, இவ போட்டிருக்கு காலனின்ற பேரை எடுத்துட்டு கீழே கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அதாவது என்னன்னா அதுக்கு ஒரு விளக்கம் என்னன்னா, ஆதி திராவிடருங்கிறது ஒரு ஜாதியை குறிக்கக்கூடியது, காலனிங்கிறது
அதுக்கு என்ன விளக்கம்?
நார்மல் எடுத்துக்கிட்டே இரு.
ஜாதியை குறிக்கக்கூடியது. அது வந்து எல்லா இடத்துலையும் காலனிங்கிறது இருக்குது.
எது நல்லாயிருக்கோ அதை அனுப்பிக்கிடுவோம்.
அது கவர்மெண்ட்டாக எடுத்தா எடுத்துக்கிட்டோம், அது வந்து ஜாதி பேரில் வராது. அது வந்து கீழராயம்ன்ற ஒரு கிராம பேரோடு இணைந்து வருது, ஆதி திராவிடர் வரல. அதனால அது வந்து நமக்கு ஜாதி பேர் கிடையாது. இப்போ இங்கே இருக்குன்னா பசும்பொன் நகர்னா பசும்பொன் நகர் வந்து ஒரு ஜாதிங்கிறது கிடையாது, ஒருத்தரோட ஊர் பேர் தான் அது. அதனால அது பிரச்சனையே இல்லை நம்ம பஞ்சாயத்தை பொறுத்தவரை. பொருள் 3, மேலராங்கியம் கிராம ஊராட்சியின் 1/4/2025 முதல் 30/9/2025 வரை பொதுநிதி செலவினத்தை உங்கள்கிட்ட படிச்சு காட்ட சொல்லியிருக்காங்க. படிவம் 30, அது வந்து மாதம் மாதம் நாங்கள் கொடுக்கக்கூடிய வரவு செலவு அறிக்கை. அதை நான் உங்களுக்கு படித்து காட்டிடுறேன் என்ன செலவு செஞ்சுருக்கோங்கிறத. ஊதியம் 46,200, கைப்பம்பு பராமரிப்பு 9,995, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அந்த மோட்டார் உட்பட கேட்வால் உட்பட பராமரிப்பு 14,460, தெருவிளக்குகள் பராமரிப்பு பொருட்கள் மற்றும் கூலி உட்பட 1,85,597, அந்த பராமரிப்பு செஞ்ச வயர்மேன் அவங்களோட கூலி 36,450, பைப் லைன் கசிவு வேலைகள் 2,53,865, சிறுமின் விசை அதாவது சின்டெக்ஸ் மோட்டார்கள் மற்றும் அதனோட பைப் லைன் இது பராமரிப்பு கூலி உட்பட 2,22,370, பொது சுகாதாரம் பொருட்கள் மற்றும் கூலி 47,782, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் 19,800, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் செலவு அலிநகரத்தில் நடந்துச்சு, அதுக்கு உட்பட்ட செலவு பங்குத்தொகை 32,100, ஊராட்சி கட்டட பராமரிப்புகள் 15,650, தளவாட சாமான்கள் வாங்கியது 31,700, மயான சுற்றுச்சுவர் கலர் வாஷ் பண்ணது 6,990, முன்பணம் ஒரு 8,000 ரூபாய். இதர செலவுகள் 9,499 99. சாலைகள் பராமரிப்பு 2,550. RO plant பராமரிப்பு மேலராங்கியத்தில் 38,860. கிராம சபை செலவு 15,000. ஈமக்கிரியை ஆதிதிராவிடருக்கு வழங்கியது 20,000 ரூபாய். அந்த இறப்புகளுக்கு 5,000 இங்கே வழங்குறது. இதுதான் செலவினங்கள். மொத்த செலவினம் வந்து 10,86,630. நாலாவது மாதத்துலேருந்து இப்போ நடப்பு வரலாம். இந்த
5 மாசம் 5 மாசம்
4
ஊராட்சி ஊராட்சி.
நம்ம பஞ்சாயத்துக்கு, மேலராங்கியம் பஞ்சாயத்துக்கு கிராம ஊராட்சியின் முடிவுற்ற 2024-25 தணிக்கை அறிக்கை உங்களுக்கு பார்வைக்கு தர சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த தணிக்கை அறிக்கை, யார் வேணாலும் பார்த்துக்குங்க. போன வருஷம் நடந்த தணிக்கை அறிக்கையோட நகல். ஊராட்சி பொருள் ஊராட்சி பகுதியில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் பற்றி பேச சொல்லியிருக்காங்க. என்னென்னா, தங்களோட வீட்டுகள்கிட்ட வந்து மழை தண்ணி விழுகுதுன்னா அதை வந்து ஒரு குழி வெட்டி உரை இறக்கி அந்த மழை தண்ணியை வீதியில் போக விடாமல் அங்கங்கே பூமிக்குள்ளே போகிறது மாதிரி வச்சிங்கன்னா நிலத்தடி நீர் கூடும். அதனால் நமக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாது. நம்ம ஏரியாவில் வந்து எப்பவும் தண்ணி பஞ்சம் வராது. இதை தவிர்க்கணும்னா நீங்கள் மழை தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் பூமிக்குள்ளே போகிற மாதிரி அப்சர்வ் பண்ண விடணும். நம்ம கவர்மெண்ட் பில்டிங்கில் ஏற்கனவே போட்டிருக்காங்க. இன்னும் போடாததுகளை கண்டறிஞ்சு அதுகளுக்கும் போடுறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். பொருள் 6, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை பற்றி பேச சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, டெங்கு காய்ச்சல்ங்கிறது வந்து நல்ல தண்ணியில் மட்டும்தான் இந்த டெங்கு கொசு வளரும். அழுக்கு தண்ணியிலையோ சாக்கடையிலையோ வளராது. அப்போ நல்ல தண்ணி நம்ம வீட்டுக்கிட்ட எப்படி உருவாகும்? ஒரு 2 நாளைக்கு மேலே ஒரு நல்ல தண்ணி ஏதோ கொட்டாச்சிலேயோ டப்பாலேயோ இருந்துச்சுன்னா அதில் அந்த லார்வா வளர்ந்து அதுலேருந்து டெங்கு காய்ச்சல் உருவாகுது. அந்த டெங்கு கொசு உருவாகிறதுனால அப்போ நம்ம என்ன செய்யணும், வீட்டை சுற்றி கிடக்கிற கொட்டாச்சி, தேங்காய் மட்டை, டப்பா, பாட்டிலு, டயரு, பழைய டயரு, வீட்டுகள்கிட்ட கிடக்கிற உரல், இந்த மாதிரி மழை தண்ணி எங்கனையெல்லாம் தேங்கக்கூடிய இது இருக்குங்களோ, நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இங்கே வந்திருக்க மக்களாவது கிராம சபை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு வீட்டை சுற்றி இந்த நான் சொல்கிற மாதிரி ஏதாவது மல்லாக்க கிடக்குதா மழை தண்ணி நிற்கிற மாதிரி அது இருந்துச்சுன்னா எடுத்து வீட்டுக்குள்ளே வைங்க. இல்லாட்டி கவுத்து போட்டுருங்க. மண்பானையோ பழைய சட்டியோ பழைய ஓடு ஏதோ ஒன்று மாடியிலையும் இருக்கலாம், வீட்டை சுற்றியும் கிடக்கலாம். இந்த தண்ணி நிற்கக்கூடியதை எடுத்து கவுத்து போட்டுருங்க. அதில் தான் வந்து நம்ம மழை தண்ணி நிற்கும் போது 2-3 நாளை கடந்துருச்சுன்னா டெங்கு கொசு வளர ஆரம்பிக்கும்.
வடக்கு கிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை பற்றி விவாதிக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்கேயும் கம்மா இது உடையிறது மாதிரி இருந்துச்சுன்னா அதை சம்மந்தப்பட்ட துறைக்கு தகவல் முன்கூட்டியே சொல்லிடணும். ஏன்னா மழை காலம் ஆரம்பிக்குது. வேற எங்கேயும் வாய்க்கால்களில் அடப்பு இருந்துச்சுன்னா, நீங்கள் இப்போ வேலை பார்க்குறீங்கல்ல, அடப்பு எங்கேயும் இருந்துச்சுன்னா எடுத்து விட்டுருங்க, தண்ணி தேங்காமல் நேராக போகிறது மாதிரி. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வரவு செலவை 2025-26க்கு சொல்ல சொல்லியிருக்காங்க. இதுவரையிலும் நடந்ததை. அடுத்து 25-26 முடிஞ்சிட்டு 26-27க்கு பணிகளை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இதில் என்னன்னா, இப்போ இதுவரையிலும் 4வது மாதத்துலேருந்து நடப்பு மாதம் வரணும். மனித சக்தினா ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வேலை பார்க்குறது ஒரு மனித சக்தி. அந்த கணக்கின் அடிப்படையில் 7528 மனித சக்திகள் நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க. அதில் வந்து எவ்வளவு செலவாயிருக்குன்னா 26,13,000 ரூபா செலவாயிருக்கு இதுவரையிலும். இப்போ அடுத்து 26-27ஆம் ஆண்டுக்கு வேலைகள் தேர்வு பண்ண சொல்லியிருக்காங்க. இதை முடிச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் என்ன சொல்கிறீங்களோ அந்த வேலைகளை எழுதிக்கிறோம். சரிங்களா? பொருள் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் பற்றி பேச சொல்லியிருக்காங்க. அது வந்து நமக்கு 2023-24 நம்ம பஞ்சாயத்துக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நடப்பில் இருக்க இதுகளை சொல்ல சொல்லியிருக்காங்க. நம்மகிட்ட நடப்பில் இல்லை அது. பொருள் தூய்மை பாரத இயக்கம். அந்த தூய்மை பாரத இயக்கம்ங்கிறது என்னங்கிறதுனா, திறந்த வெளியில் மலஞ்சலம் கழிக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே ஒரு உத்தரவு போட்டாங்க. இப்போ அதுவும் போக என்ன செய்கிறாங்கன்னா, திரவ கழிவு திடக்கழிவு, அதாவது நம்ம வீட்டில் புழங்குற தண்ணிகளையுமே கீழே பூமிக்குள்ளே போகிறது மாதிரி அதை மேம்பாடு செய்ய சொல்லியிருக்காங்க. இது மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அரசுல இருந்தும் அதுக்கான திட்டங்களை செயல்படுத்துவாங்க. இதை தகவலை சொல்ல சொல்லியிருக்காங்க. பொருள் தொழிலாளர் நலத்துறை. இது என்னன்னா, மேலராங்கியம் ஊராட்சியில் குழந்தை தொழிலாளர் மற்றும் அபாயகரமான தொழிலில் வளரிளம் பருவத்தினர், அதாவது இளைஞர் இளைஞிகள் வந்து அந்த அபாயகரமான தொழிலில் குழந்தை தொழிலாளர்களாக பயன்படுத்துகிறாங்களா? நம்ம பஞ்சாயத்தை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எதனையும் பண்ணைகள்ல எதனையும் தங்க வச்சு வேலை பார்க்க விட்டுருந்தாங்கன்னா அந்த தகவலை சொல்லலாம். அது மாதிரி கொத்தடிமை தொழிலாளர் இதுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் ஏற்றுறோம். அது உங்களுக்கு ஆட்சேபனை இருந்துச்சுன்னா இல்லை இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னால் சொல்லுங்கள். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் தாயுமானவர் திட்டம்னு ஒரு கணக்கெடுப்பு பண்ண போகிறாங்க. அது மக்கள் நிலை ஆய்வு குறித்து அதில் வந்து ஏழை வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க அந்த மாதிரி ஒரு பட்டியல் தயாரிக்க போகிறாங்க. அது நீங்கள் தானேப்பா? அது சம்மந்தமாக எதுவும் சொல்லணும்னா சொல்லுங்கப்பா.
இல்லை, நீங்கள் தானே சொல்லுங்க.
இல்லை, எங்களுக்கு அதை பற்றி தெரியல.
அது என்ன வேலை அது என்ன வேலை?
நீங்கள் அந்த பட்டியல் இப்போ தாயுமானவர் திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வருது கவர்மெண்ட்டு. அது உங்ககிட்ட சர்வே பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது எப்படி சர்வே பண்ண போகிறீங்க என்னங்கிறத சொல்லு.
அது இந்த விவரத்தை சொன்னா தானே எனக்கு தெரியும்.
ஏன்னா எங்களுக்கு வந்து
35 வயசு வரைக்கும் இருக்க இளம் விதவைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க லிஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
சரி சரி,
அது போக ரொம்ப வாழ்வாதாரத்துக்கே கஷ்டம், ஆமாம், அவங்கள மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க.
வறுமை கோட்டு பட்டியல் கீழே உள்ளவங்க.
அவங்கள மட்டும் நாங்கள் சர்வே பண்ணி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களோ கவர்மெண்ட் பண்ணுவாங்க.
சபாசார் செயலின்னு ஒரு செயலி சொல்ல சொல்லியிருக்காங்க. அது நம்ம பஞ்சாயத்துக்கு வரல. 3500 பஞ்சாயத்து கொடுத்துருக்காங்க, நம்மகிட்ட வரல. வந்திருந்தா அது சம்மந்தமும் பேச வேண்டியிருக்கும். இதுதான் இப்போ கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த பொருட்கள் இப்போ நான் படிச்சதுங்க. மற்றபடி இங்கே பொதுமக்களாகிய நீங்கள் சொல்கிறத நம்ம ஏற்கணும். அது என்ன இருக்கும்? அதுதான் இப்போ படிச்சல ஓடிஎஃப். அதாவது திறந்த வெளியில் மலம் ஜலம் கழிக்காத ஊராட்சின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சு அந்த ஸ்கீம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதைத்தான் இங்கே வந்து ஒரு பொருளாக சொல்ல சொல்லுங்க. இதை பிடிச்சா ஃபுல்லாக படிக்கவா?
இது ஃபுல்லாக படிச்சு வீடியோ எடுத்து
வீடியோ இருக்குமா? சரி.
உங்கள் ஃபோனில் வீடியோ நல்லா வருமா?
சிவகங்கை மாவட்டம் எடுக்கவா படிக்கவா?
ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம். என் ஃபோனில் வீடியோ வரல, சரியா வெளில போயிடும்.
சிவகங்கை மாவட்டம் மேலராங்கியம் திருப்புவனம் ஊராட்சி ஒன்றியம் மேலராங்கியம் ஊராட்சியில் திறந்த வெளியில் மலம் ஜலம் கழித்தலற்ற நிலை, திடம் மற்றும் திரவ கழிவு மேலாண்மை தன்னிறைவு பெற்று பார்வைக்கு தூய்மையாகவும் விளங்குவதால் மேற்கண்ட ஊராட்சி முன்மாதிரி ஊராட்சியாகவும் மற்றும் ஊராட்சியில் அனைத்து வீடுகளுக்கும் சுத்தமான குடிநீர் வசதி கொடுக்கப்பட்டுள்ளதால் ஊராட்சி ஆரோக்கியமான ஊராட்சி என அங்கீகரிக்கப்படுகிறதுன்னு தீர்மானம் எழுதியிருக்கீங்க. நாங்கள் வந்து அதை எழுதலை. எப்படின்னா ரேசிங் தான், இன்னும் வந்து முழுமை அடையலைங்கிறத நான் எழுதியிருக்கேன். நீ நான் என்ன எழுதியிருக்கேன்னா, திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற நிலையில் இருந்த மேலராங்கியம் ஊராட்சி திடம் மற்றும் திரவ கழிவு மேலாண்மை வசதிகளை கொண்ட மேலராங்கியம் ஊராட்சி தூய்மையால் உயரும் ஊராட்சி. இனிமேல் உயரும் ஊராட்சின்னு தான் எழுதியிருக்கோம். ரைசிங்கில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் முடிவுற்றதா போட்டிருக்கீங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
அது போக இந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து ஆள்கள் பற்றாக்குறை.
உங்கள் கொடுங்க, என் நம்பர்.
அது வந்து என்னன்னா மக்கள் தொகை.